என்னடா இது இப்படி குளிருது? ஒன்று மழையும் பெய்ய மாட்டேங்குது, இல்லை வெயிலும் காய மாட்டேங்குது. பிசு பிசு பிசுன்னு போட்டுக்கினே இருக்குது போட்டபடியே.
என்னடா காலங்கத்தால என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல.
இப்படி குளிருது?
என்னடா என்ன கட்டையா, என்ன ரோட்ல
ஒரே சேரு. என்ன பண்ண சொல்ற?
மழை பெஞ்சாக்கா ரோட்ல சேறு இல்லாம தயிரா இருக்கான்.
தண்ணி சோறு சாப்பிட்ற நீ தயிரை பத்தி பேசாதடா. நான் மழை பெய்யுன்னு சொல்லிட்டு அக்கா கடையில் போய் சூடாக 2 இட்லி ஒரு வடை சாப்பிட்லான்னு போகிறேன்.
நேத்தியா உங்க அக்காவா? டேய் உனக்கு அக்கான்னு எனக்கு முறையாச்சா?
டேய் மூதேவி, அந்த மூணில் இருக்குதுல்ல அந்த கடையை சொன்னேன். உனக்கே 70 வயசு ஆகும், அவங்களுக்கு 80 வயசு ஆகும், அவங்கள கூட சைட் அடிக்கிறியே.
10 வயசு தானே டிஃபரெண்ட்டு, பார்த்துக்கினா போச்சு. ஏன் நம்ம டெண்டுல்கர் பாரு, அவருக்கு தான் வயசு அதிகமானவங்கள கட்டிக்கினாரு.
இந்திய கிரிக்கெட் டீமுக்காக உழைச்சவர் அவரு, தீனிக்காக உழைக்கிற நீ தயவு செய்து அவரை பற்றி பேசாத. எனக்கே கோவம் வருது, பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கோவம் வரும். நான் போய் சாப்பிட்டு வர போகிறேன்.
கட்டையா கட்டையா, எப்படியா பிரேக் போட்டால் தான் 2 இட்லி வடை சாப்பிட முடியும். சரி கட்டையா, நான் கூட வரேன்.
காசு குத்து வச்சுக்கிற போலே வரேன்ற பாரு, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை.
தொன்றத்துக்கு என்னடா கோச்சா, கையை விட்டா உள்ள போயினே இருக்கு போதே.
எங்க வீட்டு அந்த சாக்கடை ஒன்று இருக்குது, அங்கே போய் கையை விடு, அங்கேயும் போயினே இருக்கும். வா.
2 இட்லிக்கு கக்குசு கூட கையை வச்சிருவோம் உங்களுக்கு தாங்க.
கட்டையன் கூட இந்த கால்ரா மூஞ்சி போறான். ஏய் பேபே, எங்க போறா?
எங்க போனா உனக்கு என்ன?
தனியா போறீங்களே, பாதுகாப்பு கூட வரலான்னு தான் கேட்டேன். நீ என்ன இப்படி செலுத்துக்கிறியா?
பச்சைக்கிளி கட்டையன் சாப்பிட்றதுக்கு வாங்கி தரேன் நிற்கிறான், அதான் கூட போறேன்.
நம்மளுக்கும் பசி எடுக்குது, இவனுங்க கூட போனா ஓசியில் சாப்பிட்டு வந்துடலாம். சரிடா பேபி, நானும் வந்துடுறேன்டா கூட.
இவனே ஓசு, இவனுக்கு வேற தொட்டுக்க ஊறுகாய் வேற கூட்டின்னு வரானா? வாடியே வச்சுக்கிறேன் உன்னைய. பேபி, இதெல்லாம் உனக்கு தேவையா?
என்ன பண்றது, நாய் காலை சுத்தினா விட்டுருவ முடியும்.
பேபி, நீயே ஒரு திருநாயே, நான் வாங்கி கொடுக்கும் போதெல்லாம் நல்லா வக்கனையா துண்ணல்ல, இப்போ மட்டும் கூப்பிட்றதுக்கு அப்படியே சீன் போடுற.
கட்டையா எனக்காக பார்த்து பண்ணு.
ஏய், உன்னை பார்த்துருந்தா பண்ணியே இருக்க மாட்டேன். நீயே வலுக்கட்டாயமா தொத்திக்கின்னு வர, கூட அவன் வேற. வாங்க போலாம்.
நீ இட்லி துண்ண போறது தப்பு இல்லை கட்டையா, என்னை விட்டுட்டு போய் துண்ணணும்னு நினைக்கிற பாரு, அதான் தப்பு.
ஏண்டா நீ என்னைக்கு எனக்கு வாங்கி கொடுத்துக்கிற? ஒரு நாள் சொல்லு. அவன்கிட்ட வாங்கி துண்ணுக்கிற, என்கிட்ட வாங்கி துண்ணுக்கிற, ஊர்ல போறவங்களாம் வாங்கி துண்ணுற. ஆனா நீ ஒரு ஆள் வாங்கி கொடுத்துக்கிறியா?
எனக்கு கூட வாங்கி கொடுக்கணும்னு தான் எண்ணம். ஆனா நான் சாப்பிட்ற நேரத்துல நீங்க யாரும் வர மாட்டீங்க.
ஏ பேபி, டெய்லி நான் உன் கூட தாங்கிறேன், என்னை விட்டு எப்போ நீ சாப்பிட்டுக்கிற?
நீ எப்போ போவேன்னு பார்த்துக்கினே இருப்பேன். நீ அப்படி போன உடனே கவுச்சு சாத்திட்டு சாப்பிட்டுன்னு இருப்பேன்.
ஏய் கட்டெரும்பே, அப்புறம் எப்படி உன் வீட்டு ஆள் வருவாங்க? கூட இருக்கிறவனே ஏமாத்துற, அப்ப எங்களை ஏமாத்த மாட்டியா?
சரியான கஞ்சனா நீ.
ஏண்டா நான் தான் கட்டைங்கிட்ட சொல்லி இட்லி வடை வாங்கி தரேன்றேன், நீ ஏன்டா கஞ்சி கஞ்சி நீங்கிற?
கபோதி, உன்னை கஞ்சன்னு சொன்னேன், எப்படி மாத்தி பேசுற பத்தியா கஞ்சின்ட்டு.
ஏபா சாப்பாடு சொல்ல நீ மாட்டி எங்க போயிட்டு இருக்க?
அட என்னடா இது, நேற்று சாப்பாடுன்னு சொல்லிச்சு, கட்டை இட்லி வாங்கி தர மாட்டானா? அம்மா நான் அப்புறமா வரேன்.
நேத்து மீது போன பையன் சொல்ல யார் சாப்பிடுவா?
பையன் சோறு பல்லு இல்லாதவன் தான் துண்ணுவான். நான் இட்லியை கட்சி சாப்பிட போகிறேன்.
ஏய் பேபி, இட்லி எந்த ஊர்ல கடிச்சு சாப்பிட்டுக்கிறாங்க? புட்டு தான் சாப்பிடுவாங்க. வேணும்னா வாங்கி சாப்பிட்றா. சாப்பிட்றதுக்கு ஏன்டா இப்படி அடி போடுற?
திருட்டு பசங்களை கூடாது கூடாதுன்னு சொல்றல்ல, உன்னை கெடுக்கிறதே இவங்க ரெண்டு பேர் தான்.
அறியாத பொண்ணு இவரு கெடுக்குறாங்க. டேய் திருட்டு மூஞ்சிய, எங்களை கெடுக்கிறதே நீ தான், இதுல வேற ஓய்க மாரி பேசுற.
டேய் உன்னை நான் கூட்டினாடா, நீ தானே வரேன்ன. உன் பொண்ணு அம்மா கேள்வி கேட்குது, அப்படியே கம்முன்னு நிற்கிற அமுக்கினியாட்டம். நான் இல்லைம்மா, அவன் கூப்பிடல, நானாக தான் போகிறேன். நாக்க தொங்க பொண்ணு 2 இட்லிக்காக சொல்ல வேண்டியதானே. அடிக்கிறான் பாரு அப்படியே.
அது எப்படி சொல்லுவான்?
பாத்தியா என் எதிரே உன்னை எப்படி திட்டுறான் பாரு அவன்.
அதை விடுமா, நீ வேற. பையன் சோறு இருக்குதுன்னு சொன்னியா, அதை அப்படியே வச்சு வையா, நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இட்லி வாங்கி தரேன் நிற்கிறான், அதனால தான் கூட போய் நிற்கிறேன். வா நீயும் வா.
நான் எங்கடா வாங்கி தரேன்னா, இவனே வந்து கேட்டான், நம்மளுக்கு முன்ன போய் சாப்பிட்டு கணக்குல எழுதிடுவானா? நான் போறேனப்பா.
எப்பா எப்பா நில்லு, நானும் வரேன்.
ஏய் எங்கடா போறீங்க? ஊர்ல பஞ்சாயத்தாண்டா, நானும் வரேன்டா. ஏய் கூப்பிட்டே என்ன போயினே நில்லுங்கடா.
முனியா நீ தான் கூப்பிட்டியா? நாங்கள் கும்பலா போகும்போது நாய் குலைக்கிற மாதிரி இருந்தது, அதனால தான் கம்முன்னு போகிறேன். கட்டையன் இட்லி வாங்கி தரேன் நிற்கிறேன், அதான் கூட போய் நிற்கிறேன்.
ஏய் இட்லி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுடா, ஒரு 20 இட்லி வாங்கி கொடுக்க சொல்லு, நான் சாப்பிட்றேன்.
டேய் நான் 2 இட்லி ஒரு வடை சாப்பிட போனடா. இப்போ நீ கணக்கு பண்ணா என்னடா இருக்குது? 50 இட்லிக்கு ஏத்தாந்து விட்டுக்கிற, யாரா காசு கொடுப்பா?
4 பேருக்கு வாங்கி கொடுத்தா புண்ணியம், அது உனக்கு கிடைக்கும்னு நான் பார்க்குறேன்.
பொண்ணுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தா புண்ணு தாண்டா வரும், புண்ணியம் வராது.
பேபி வீட்லயாவது போய் சோறு சாப்பிட்டு இருப்பேன். எதுவும் இட்லி வாங்கி தரேன்னு சொன்னதால தான் வந்தேன். இட்லி கிடைக்காது போலுக்குதா.
இட்லி கண்டிப்பாக கிடைக்கும்டா, கட்டாயம் சொன்னா சொன்னது தான். வாங்க போகலாம்.
எப்பா அதை கட்டைன்னு சொல்ல நீ சொல்லிங்கிற.
ராணி நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற? நான் பார்த்து வளர்ந்த பையன் அவன், நான் சொன்னா கேட்டுப்பான்.
நீ சொன்ன காப்பல்ல, காப்பியா மசாலா வடை வாங்கி கொடு சொல்லு, சாப்பிடு.
காலமான காலத்தில் உனக்கு காப்பி கேட்குது. டேய் கரடி தலையா, அதுவும் சாப்பிட்டு பிறகு. டேய் பேபி, நீ பண்ணுற வேலை ஒன்று ஒன்றுங்குது பாரு. பூனை பண்ணுறதெல்லாம் இடக்கம், ஆனால் ஒரு முடிக்கு வந்தாலும் பாவமா. அப்படியாப்பட்ட ஆள்றா நீ.
டேய் முனியா, இப்போ முன்கூட்டியா கேட்ப எல்லாத்தையும்? சாப்பிட்ட உடனே கேளாண்டா. அவன் பாரு எப்படி முறைக்கிறான். இந்த பாரு, அவன் வாங்கி தரலன்னு வச்சுக்க, நீ எனக்கு செருப்பால் கூட அடி, நான் வாங்கிக்கிறேன்.
அது தெரியாம புது சேரி போட்டுன்னு வந்துட்டேன், நம்ம பழைய சேரி போட்டுன்னு வரேன்.
டேய் டேய் இருடா. ஏ ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா, அத்தை போய் அப்படியே அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன் நீ.
கரெக்டாக சொன்ன முனியா, அப்படிலாம் இருந்தால் தான் இவங்ககிட்ட போய் ஓட்ட முடியும். இல்லைன்னு வச்சுக்கோ, நம்மகிட்டே வாங்கி துண்டு நம்மகிட்டே கதை விடுவான்.
ஏப்பா நான் வீட்டுக்கு போய் இருக்கிற பழைய சூரியாச்சும் அப்படியே என் வேலையை பார்த்துருப்பேன், என்னையும் கூட்டு வந்து இங்க நிக்க வச்சிட்டேன்.
இந்த பாருமா, அவசரப்படாத. இட்லி கடைக்கு போகணும், இட்லி சாப்பிடணும், கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால நீ கம்முன்னு இங்கே இரு.
டேய் பாக்கெட்டில் ஒரு 10 ரூபா கிடையாது, ஆனால் பகுமானமாக மட்டும் பேசுவீங்க. வரீங்களா இல்லைங்க? கடையை மூடுவாங்க 12 மணி ஆகும்.
என்ன வேண்டாம் வேண்டாம். ஏ கட்டையா, 12 மணிக்கு இந்த கடையை மூடுவான், ஆனால் முக்கியமான கடையை திறப்பான்.
ஏய் 3 இட்லி வாங்கி கொடுத்துட்டு உன்னை தலை முழுலாம் பார்த்தா ஆஃபுக்கு அடி போடுறியா நீ? வாடா வாங்கி கொடுப்பேன். சட்னி ஊற்றல சாம்பார் ஊற்றல என்கிட்ட சொல்லவே கூடாது. சாப்பிட்டு கண்ணு கம்முன்னு போயின்னே இருக்கணும்.
டேய் யார்றா டேய் மூஞ்சி காமிடா கொஞ்சம்.
இப்போ எதுக்குடா அவனை கூட்டுக்கிற நீ?
ஒரு வேலை இருக்குது, ஒரு காரியம் ஆகணும் அவனால, அதான் கூப்பிடுறேன்.
யாருன்னே தெரியாது, எப்படி காரியம் உனக்கு?
மூஞ்ச பார்த்தா தான் தெரியும்.
ஏய், நான் யாரா இருந்தா உனக்கு நான் எனக்கு வேலைக்குது.
ஏன்பா அவன் தான் உன்னை மதிக்கவே மாட்டான், அவனை எதுக்கு கூப்பிடுற?
நம்ம ஊர்ல என்ன மதிக்காத போடுவானா? விட்டுருவனா நானு?
ஏய், உன்னை பிறந்த குழந்தை கூட மதிக்காதே, அவன் மதிப்பானா உன்ன?
டேய் யாரா தம்பி, பாப்பியா பார்க்க மாட்டியா?
ஓ என்ன பேபி சும்மா கூட்டுனுக்குற, எனக்கே தூக்கம் வருது, நான் தூங்க போறேன்.
நம்ம பொட்டுக்கடல. டேய் சாப்பிட்டு தூங்குடா போய். இப்ப போய் தூங்கினா தூக்கம் வராது, நல்லா சாப்பிட்டு தூங்கினாதான் தூக்கம் வரும்.
ஏப்பா இருக்கிறவனுக்கே அவன் வாங்கி தருவானா என்னன்னு தெரியல, நீ இன்னொரு ஆளை வேற கூப்பிடுற.
நீ வேற கம்முன்னு கடமா. கட்டாயம் என்ன சாதாரண ஆளா? தர்ம பிரபுமா.
டேய், உனக்கு தருமடி தான் உய போகுது. நான் எப்படா உங்ககிட்ட அப்படி சொன்னேன்? முத அவனை கூட்டேன், அப்புறம் இவனை கூட்டேன், இப்ப இந்த பொம்பளை கூட்டுக்கிறேன். என்ன என்ன நினைச்சிருவோம் மனசுல? நாங்க என்ன பணம் காய்க்கிற மரம் வச்சுக்கிறேன்னா?
நீ மரம் வச்சுக்கிறியோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா உன்னை என் மனசுல வச்சுக்கிறேன் நான்.
நீ எதனா வச்சிரு, எனக்கு வடை வைக்க சொல்லு முதல்ல.
அவனே 3 இட்லி வாடகை அட்டியை போட்டுக்கிறான், இடையில நீ வேற.
ஏய், என்னை போகிற நிப்பாட்டி நீங்களே குசு குசுன்னு பேசுனா என்னடா?
டேய் பொட்டுக்கல்ல, உன் நல்லதுக்கு தான்டா கூப்பிட்டேன்.
தெரியும்டா உன் நல்லதெல்லாம். போன வாரம் கூப்பிட்டியா, போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு போனேன், திரும்பி பார்த்தா ஆளே காணோம்.
ஏப்பா அதான் அன்னைக்கு லுங்கி இல்லாம ஓடியாந்தியே, கேட்டது கூட யாரோ தர்மத்துக்கு கொடுத்துட்டுன்னு சொன்னேன்.
ஆனால் தர்மத்தை கொடுப்பான், என்னை தர்மட்டி வாங்க விட்டு வந்தேன்.
அதெல்லாம் வேணாம் கட்டையா, இட்லி புளிச்சிட்டு போகுது, வா போலாம், சீக்கிரமா கிளம்புங்க.
ஏய், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இட்லி தான் சாப்பிடணும் சொல்லிட்டேன்.
எனக்கு 3 இட்லி வடை.
எனக்கு 4 இட்லி வடை.
எனக்கு 2 இட்லி.
எனக்கு 5 இட்லி வடை.
எனக்கு 8 இட்லி, 8 இட்லி ஒரு வடை.
ஏய், 2 இட்லின்னு சொல்ற, நீ 3 இட்லின்ற, அவன் 4 இட்லின்றா, என்னடா கதை இது?
கட்டையா, நீ 2 இட்லி சொன்னியா, அதை கூட சேர்த்து ஒரு இட்லி 3 இட்லியா சாப்பிடுவேன். அவங்ககிட்ட என்ன செய்வேன், அவங்ககிட்ட ஒரு இட்லி, அது 4 இட்லி அவன் சாப்பிடுவான். அதான் கூட இன்னொரு இட்லி சேர்த்தா 5 இட்லி அவன் சாப்பிடுவான். வேற என்ன?
நாம ஒருவேளை நாம தான் தப்பா சொல்றோமா, இல்லை இவன் தப்பா சொல்றானா? நம்மளே குழப்பிட்டானே. வாங்க பாப்போம்.
எப்போ எப்படி இதெல்லாம்?
இதெல்லாம் பொறுப்புலயே வர்றதுமா. அப்பா எவனையாவது ஏமாத்தி சாப்பிட்றதா வேலையே.
இதெல்லாம் ஒரு போய்ப்பாடா, இது வேற பெருமையா பீத்திக்கிற.
கட்டையா போ, அவனுங்க அப்படிதான் பேசுவானுங்க. டேய் நாக்குக்கு ருசி வேணும்னா 4 வார்த்தை பேசி தான்டா ஆகணும்.
அதுக்கு நீ மட்டும் சாப்பிட வேண்டியதான்டா, எங்களையாண்டா கூப்பிட்ட? ஒரு ஒரு ஆளா கூட சேர்த்து இப்போ ஒரு ஊராவே ஆயிட்டுமாடா.
டேய் நான் மட்டும் அவன் கூட வந்திருந்தா என்ன துட்டு கேட்டிருப்பான். 10 பேரை சாப்பிட்டாக்கா ஒருத்தர் கை காமிச்சு போயினே இருக்க போறேன்.
எப்போ அதுல ஒரு ஆளா என்ன காமிச்சிட்டு போற, என்கிட்ட காசே இல்ல.
ஏம்மா எனக்கு பிறந்த பொண்ணு நீ பாரு, என் அப்பா பாக்கெட்ல 10 ரூபாய் இல்லை, நீ மட்டும் வச்சுக்கினா இருக்க போற. வா போலாம். ஏம்மா நம்மளுக்காக ஹோட்டலுக்காரம்மா ரெடியாக இருக்கிறாங்க பாரு.
ஆமா, என்னம்மா நல்லா இருக்குதா?
ஹாய்
எப்படா வரீங்க எடுப்பட்ட பசங்களா? 11 மணி ஆச்சு, சட்னி எல்லாம் புளிச்சு போச்சு, கீழே ஊத்திட்டு வீட்டுக்கு போறேன்.
11 மணியா? என் பங்காளி கறி கஞ்சி ஆக்குறேன்னு சொன்னான், நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். பேபி நான் வரேன், எல்லாரும் பார்த்து வாங்கி குடுத்துட்டு அனுப்பு.
கட்டையா, என்னை விட்டு போறேடா, என்னை கைமா பண்றானுங்க போயுதா.
டேய் காடை முட்டை, நீ கைமானாவு காணாமனா போ, என்னையா கேக்குற? நானா கூட்டா? நீ தானே கூட்ட, வாங்கி கொடுத்து அனுப்பு. எனக்கு நான் கிடக்குது ஃபோனுக்குன்னு பண்றதை தயவு செய்து சொல்லிட்டேன்.
ஏம்மா புளிச்ச சட்னி ஊத்துனேன்னு சொன்னியே, அது எங்க ஊத்துன?
இங்கதான் ஊத்துனா நாய் நக்கிட்டு போயிடுச்சு பொழுது. அது கொஞ்சோண்டு வெள்ளையா இருக்குது, அது வேணா போய் நக்கி.
ஆமா, சட்னி வாசம் தான் வருதா.
என்னடா தூங்க போறேன்னு கூட்டின்னு வந்துட்டு சட்னி கெட்டு போச்சு, சாம்பார் கெட்டு போச்சுன்ற. இன்னைக்கு ஒரு பார்வை பாத்திரம் பார்த்துக்கோ.
எப்பா நடக்கிறதெல்லாம் பார்த்தா உன் நிலைமையே சரியில்லை, உன் உடம்பு தேருமா?
ஏம்மா அப்பாவுக்கு தெரியாதா, களவும் கற்று மரம்னு சொல்லிக்கிறாங்க. நான் எல்லாத்தையும் கற்றுக்கினேன், ஒரு சிலதை மறந்துட்டேன், ஒரு சிலதை அப்படியே வச்சுக்கிறேன்.
வடை தான் கிடைக்காது, வடை தூளாவது வாங்கி கூட.
இங்கே இருக்கிற நிலைமையை பார்த்தா என்னையே தூள் தூள் ஆகிடணும் உங்களுக்கு. இம்மா வடத்தூள் கேட்டுங்கிறான், இதுக்கு என்ன பண்ணுறது? ஒரு டெக்னிக் பண்ணுவோம். ஏம்மா இந்த கடையை தருமா, கடை திறந்துச்சானாக்கா எல்லாம் காலி பண்ணுருவோம்.
எனக்கு 1008 வேலை இருக்குது, நாளைக்கு கல்யாணம் ஆர்டர் வந்துக்குது, அதுக்கு சமைக்கணும் நானு. போடா.
நீ சொல்லிட்ட போடான்னு நான் எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையே, அப்படியே சுற்று போட்டு நிற்கிறானுங்களே.
ஏ பேபி, எல்லாருக்கும் இட்லி வாங்கி கொடுக்குறேன், ஏன் மாதிரி இப்போ ஜாலியாக நின்னுக்கிறா?
சட்னி இல்லைன்னு சொன்னாங்களே, நம்மளே ரெடி பண்ணலாமா இல்லை கடையில் இன்னொரு கடையில் போய் வாங்கலாமான்னு யோசிச்சுக்கினுக்கிறேன்.
ஏன்பா இங்க இட்லியே இல்லையா, சட்னி வாங்கி என்ன பண்ண போற? அவங்களை அனுப்பி விடு.
எங்கம்மா அனுப்பி விடுறது? மூஞ்சிங்களை பார்த்தா அப்படியே அடிக்கிற மாதிரியே பார்க்குறானுங்க.
ஆமா முறைக்கிறானுங்க. உயிரோடு இருந்தா வீடு வந்து சேர்ந்துரு. வர முடியல ஒரு ஃபோன் பண்ணேன், நான் கொஞ்சம் அரிசி கம்மியா போட்டு சாப்பாடு செஞ்சுக்குவேன்.
கரெக்டாக என் பொண்ணு நிரூபிக்கிற பத்தியா? இந்த மாதிரி அப்பாவும் இந்த மாதிரி தான் எல்லாரும் கழட்டி விட்டு வந்துடுவேன். ஏய் பொட்டுக்கல்ல, ரொம்ப நேரமாக நிற்கக்கூடாது, காசு கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
காசா ஓனா இதோ கொடுக்குறான். எல்லாரும் போட்டு மாத்துங்கடா.
டேய், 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 விட்டுருங்கடா, டேய், டேய், அடிக்காதீங்கடா, டேய், அடிக்காதீங்கடா, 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 அடிக்காதீங்கடா.
இட்லி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றேன்னு ஏமாத்தி நிற்கிற.
இது போல காமெடி வீடியோ என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.